இந்த குரு பெயர்ச்சி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுபக்கோள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி இல்லை, இந்த சுபக்கோளுடைய பயிற்சி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிற்சி ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள். முதல்ல இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன். அதனால பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஒரு சுபக்கோள், சுபமான விஷயங்களை கொடுப்பார். அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? சுகபோக வாழ்க்கை தேவை. நல்லா நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதே ரொட்டீனாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அப்போ ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேர், மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் நடக்கிறதுக்கு, நாலு பேரை கூப்பிட்டு வீட்டில் சந்தோஷமாக சிரித்து பேசுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிம்மதியான விஷயங்களை கொண்டாடுவதற்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை, இப்போ பயிற்சி ஆகும்போது நிறைய நற்பலன்கள் நடக்குது. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப நிறைய விசேஷமாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் அன்பர்கள். எப்படி ஒரு கோபுரத்தில் உச்சியில் ஒரு கலசம் இருக்குமோ அது போல் இந்த கும்பம் சொல்லக்கூடிய ராசி அன்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க. எப்பவுமே உயர்ந்த எண்ணம், உயர்ந்த சிந்தனை கொண்டவர்கள், உய உச்சியை அடையணும், உயரத்துக்கு நம்ம போகணும், அதுக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் மிதுன ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப விசேஷமான பெயர்ச்சி இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள், மன கஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகுது. நிறைய கும்பராசி என்பவர் இன்னும் குழப்பத்திலே இருக்கீங்க. நம்ம உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிருவோமா, தோத்துருவோமா? ஏன்னா ஒரு சைடில் நஷ்டம் வந்துட்டு இருக்கு, ஒரு சைடில் லாபம் வந்துட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துலையும் விழுது. அது இன்னும் பெரிய விசேஷம். காரணம் என்னன்னா, பதினோராம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம்.
நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப கும்ப ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். அப்ப முக்கியமா கும்ப ராசிக்கு இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலையில கடுமையான தொந்தரவுகளை கண்டவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். சார், நீங்க சொன்ன மாதிரி நான் அதிகமாக உழைக்கிறேன், அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், அதிகமாக பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முயற்சி வெற்றி அடையலை, நான் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கேன். காரணம் என்னுடைய ஏழரை சனியா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏழரை சனி இருந்தாலும் உங்கள் ராசியிலே ராகு இருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். உங்களுக்கு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுங்க. வேலையிலேயே பதவி உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பயப்படவே வேண்டாம். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக கும்பராசி என்பவர்கள் என்னன்னா, கடந்த ஒரு இரண்டரை ஆண்டுகளில் நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஜீரோவாயிருக்கும், நஷ்டமாயிருக்கும். அதனால தான் வேலையில் இப்போ கஷ்டம் நடந்துட்டு இருக்கீங்க. ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, மாட்டியிருப்பீங்க. ஒரு கார் வாங்கியிருப்பீங்க, அதில் லோனில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், அதனால் வேலை போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் தொழில் செய்தவர்களுக்கு, தொழில் செய்தவங்களாம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பயங்கர லாஸ், லாக் ஆயிருக்கு. லாஸுன்னு சொல்கிறத விட லாக் ஆயிருக்கு சார், அந்த லாக் கொஞ்சம் எனக்கு ரிலீஸ் ஆனாவே என் பிரச்சனைலாம் தீர்ந்துரும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க போறாரு, லாபத்தை வாரி வழங்க போறாரு. அப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசியிலே ராகு பகவானும் போக போறாரு. அதனால என்ன ஆகும்னா நிறைய குழப்பங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் தெளிவான முடிவுகள், நீங்கள் முதல்ல நான் பிஸ்னஸ் பண்ண போறேன், வர்ற பணத்தை கடனை கட்ட போறேன், உங்களுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டை குறைக்கிறதுக்கான வழியை பாருங்க. பணம் நிறைய வந்தோடனே என்ன ஆகும்னா, பழைய லாஸ் இருக்கே, நான் அதை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு உடனே நாலஞ்சு பிஸ்னஸை யோசிக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அப்போ இன்னும் பிரச்சனை அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையாது. அப்போ உங்களுடைய கமிட்மெண்ட்டை குறைச்சிக்கிட்டே வாங்க, லாபத்தை அதிகரிச்சுட்டே வாங்க, புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாமல் இருந்தால் சேஃப். அதே போல் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். அந்த பாக்கியம்னா என்ன? திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரை கொடுக்க போறாரு. திருமணமாகி பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு யாரால பிரச்சனை இருக்குன்னா உங்களுடைய அம்மா அப்பாவால தான் பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் சண்டை வருது, உங்களுக்கும் உங்களுக்கு மனைவிக்கும் சண்டை வருது, உங்க அவங்க கணவருக்கும் சண்டை வருதுன்னா பிரச்சனை யாரா இருப்பாங்கன்னா அம்மா அப்பாவை தான் இருப்பாங்க. அப்ப அந்த அம்மா அப்பாவுடைய அன்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் நடக்குது. அது நேரம் சரியில்லாத ஆகும், அந்த அன்பு தவறான வழியில பயன்படுத்துவதன் மூலமாக பிரச்சனைகள் வரும். அப்ப அந்த பிரச்சனை இருக்கு, பிரிஞ்சிருக்கும் சார் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் போய் உங்கள் மனைவி கிட்ட டைரெக்டாக பேசுங்க, உங்கள் கணவர்கிட்ட டைரெக்டாக பேசுனீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடும். அம்மா அப்பாவை அமுச்சு போனீங்கன்னா அது பிரச்சனையை வளர்ப்பதற்கான ஒரு வழியை கொடுத்துரும். ஜாக்கிரதையாக இருந்து அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வது சிறப்பு. இல்லை சார் என் வாழ்க்கையில் போதும் போதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு, நான் ஒரு தப்பான ஒரு பார்ட்னரை செலக்ட் பண்ணிட்டேன், அதனால் இப்போ டைவர்ஸ்க்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைவர்ஸ் பிரச்சனையும் முடியும். ஒரு உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் இருக்க போகுது. அது உங்களுக்கு பிடிக்கல, அந்த திருமண வாழ்க்கை பிடிக்கல சார் டைவர்ஸ் தான் போறீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைவர்ஸும் கிடைக்கும். அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு மறு திருமணமும் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் குழந்தை இருக்குது, என்ன இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்று வழியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி இருக்க போகுது. அதே போல் இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் போய் வேலை பார்க்கணும், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும். இந்த கும்ப ராசி வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திர அன்பர்கள் எல்லாருமே ஒவ்வொரு வகையில் பணத்தை சம்பாதிக்கணும், நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம பணம் சம்பாதிக்கிறது மற்றவங்களோட சிறப்பாக சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதனால் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மிகப்பெரிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கு. அந்த முயற்சிகளை செய்தால் வெற்றி. நிறைய கும்பராசி என்பவர்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க, அவங்களுக்குமே வேலையெல்லாம் போயிருக்கு கடந்த காலகட்டத்தில், இல்லாமலாம் இல்லை. அங்கே இருந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் தப்பான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க திருப்பி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் திரும்பி வரும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போது வெளிநாட்டிலே ஒரு இடம் மாற்றம் இருக்குது, அந்த இடம் மாற்றத்தை பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. இல்லை சார் நான் இந்த இடத்துல தான் இருக்கேன், வீடு இருக்குது, எல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீங்கள் ஒரு இடம் மாற்றம் பண்ணுறது சிறப்பு. அதை பண்ணிக்கொள்ளக்கூடிய, அதை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த குரு பகவான் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி, முதல்ல முன்னேற்றத்தை நோக்கி, லாபத்தை நோக்கி, திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தை சந்தோஷத்துக்கு மூலமாக குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறதாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது சிறப்பாக வாழக்கூடிய ராசியில மிக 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 முக்கியமான ராசியாக இந்த வருடம் குரு பயிற்சினால இருக்கக்கூடிய ராசி கும்ப ராசியாக இருக்க போகுது.